வணக்கம். மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றாலும் ஹரியையும் ருத்ரனையும் பிரம்மனையும் கணேசனையும் சரஸ்வதி தேவியையும் நான் கைகூப்பி வணங்குகிறேன். சுவாமி, பறவைகளின் வேந்தனும் பெரிய திருவடி என்று போற்றப்படுவனுமாகிய கருடாழ்வார் பரந்தாமனாகிய ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி கேட்டார். மகாபிரபுவே, இப்பிறப்பிற்கு பின் ஒருவனுக்கு பிரேத ஜென்மம் விளையாதிருக்க அவன் தன் வாழ்நாளில் என்னென்ன சடங்குகளை செய்ய வேண்டும்? அதனை எனக்கு தயவு செய்து கூறியருள வேண்டும் சுவாமி.
ஓம் நமச்சிவாய. ஸ்ரீராம் ராம் ஜெய் ஜெய ராம்.
கருடா, மோ ஈமச்சடங்குகளை பற்றி நான் ஒரு அளவிற்கு சுருக்கமாக உனக்கு சொல்லுகிறேன். ஒருவன் தான் மோட்சத்தை பெற விரும்பினால் அதற்குண்டான கர்மங்களை அவன்தான் செய்தாக வேண்டும். ஆணாயினும் பெண்ணாயினும் குழந்தையாயினும் ஐந்து வயதை கடந்த ஒருவர் மரணம் அடைந்துவிட்டால் அவருக்காக கர்மம் செய்பவனுக்கு அறிவுறுத்தப்படுவது இதுதான். கர்மம் செய்பவன் இறந்தவனின் நலனுக்காக விரசோற்சர்க்கம் என்னும் சடங்கை செய்ய வேண்டும். அதன் மூலமே இறந்தவன் பிரேத ஜென்மத்தை அடைவதிலிருந்து தப்பிக்க முடியும். இதனை தவிர வேறு கர்மங்கள் செய்வதால் ஒரு பயனும் இல்லை. ஒருவன் பூவுலகில் வாழும்போதே அல்லது மரணம் அடைந்த பிறகோ யாருக்காக விரசோற்சர்க்க கர்மம் செய்யப்பட்டதோ அவன் பேயாக வாழும் நிலை நீடிக்காது. இதை தவிர வேறு தான தர்மங்கள் செய்தால் செய்வதாலும் யாகம் யாக்கனைகள் செய்வதாலும் அதன் பிரேத ஜென்மம் அடைவதை தடு தடுத்திட முடியாது. கருடன் மீண்டும் நாராயணனை வணங்கி, மதுசூதனா, தெய்வங்களில் சிறந்த தெய்வமே, ஒருவன் இறப்பதற்கு முன்பு விரசோற்சர்க்க கர்மத்தை செய்வதாயின் அதனை எக்காலத்தில் செய்ய வேண்டும்?